இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
எனது அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் எப்பவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன், நிஜமாவே சந்தோஷக்காரகன்கிறதோட உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன். என்னன்னா சுகாதிபதி லாபாதிபதி, சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக கொடுப்பார். அதே மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். இந்த குரு உங்களுக்கு ரொம்ப அற்புதமானது. இந்த சுக்கிர பகவானை நீங்க எப்பவுமே வழிபாடு பண்ணீங்கனாலே ரொம்ப விசேஷம். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அவனுக்கு என்னையா சுகவாசி அப்படின்னு சொல்லதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் என்னையா எங்கேயோ மச்சான் இருக்கியா சுகவாசி அப்படி, அந்த மாதிரி ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த 4 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாங்க, சகாயஸ்தானம் 3ஆம் இடத்துல இருந்தார். உங்களோட முயற்சிகள்ல ஒரு தடையை கொடுத்தார். ஏன்னா அவரே நீச்சமடைந்தவர் எப்படி உங்களுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸை கொடுப்பார், கொடுக்க முடியாதுல்ல. அப்ப முயற்சிகள்ல ஒரு தடை தாமதத்தை கொடுத்தார், மனசுல ஒரு குழப்பத்தை கொடுத்தார், தைரியத்தை இழக்க வச்சார், சில பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணார். ஆனாலும் சமாளிச்சிங்க. சில விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமா நடந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு, அப்ப அந்த கிரகங்களின் மூலமா நீங்க சமாளிச்சிங்க, சவாலே சமாளி அப்படின்னு. அந்த வகையில சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் நீச்சமடைந்த நிலையை விட்டு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் உங்களது சுகஸ்தானத்துக்கு வரப்போறார். சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி அமைக்கிறார் அப்படிங்கும்போது வேற என்ன சுவாமி வேணும் உங்களுக்கு? இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் கண்டிப்பா விலகும், மனசுல இருந்த கவலைகள்லாம் குறையும், நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் அற்புதமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப நாளா இன்சென்டிவ் வரல, ரொம்ப நாளா அரியர்ஸ் வரல, நீங்களும் நிறைய எழுதி போட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு அரியர்ஸ் இன்னும் வரல, இப்ப வரும். அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல ஒரு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணம் கண்டிப்பாக இருக்குங்க. அற்புதமான ஒரு வெளியூர் பிரயாணம். ஒன்று உறவினர்களை அழைச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு வருவீங்க, இன்ப சுற்றுலா, இல்லைன்னா ஆன்மீக சுற்றுலா, இல்லைன்னா உத்தியோகத்துக்காக மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் வேலைக்கு போய் ஒரு ஊராக போய் தானே ஆகணும். அந்த இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள்லாம் இப்போ விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக உயரும். அதேமாரி இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். அதனாலே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்க அனுபவிக்கணும், புரியுதா? அனுபவிக்க பிறந்த நேரத்தில் அனுபவிக்கணும். எல்லாத்தையுமே கிடைக்கிறதெல்லாம் வாய்ப்பு நம்ம பிடிச்சிக்கணும். சந்தோஷத்தை சந்தோஷமா எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும், புரியுதா? அதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். கண்டிப்பா பெரிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 2/11/2025 முதல் 6/11/2025 இருக்கலாம். 5 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் வர்றார். அதாவது பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி அவரோட நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு குழந்தைகளின் மூலமா ஒரு பெரிய மன சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி ஜீவனத்துல ஒரு பெரிய சந்தோஷம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே. அதேமாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். அதேமாரி இந்த தனியார் துறையில வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் பெரிய ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக விஷயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு அற்புதமா இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமா கிடைக்கக்கூடிய ஒரு இது முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குங்க. அதெல்லாம் நீங்க அவைல் பண்ணிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். குலதெய்வ பிரார்த்தனைலாம் முடிக்கணும். ஏன்னா என்னைக்குமே வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எந்த தெய்வம் கைவிட்டாலும் குலதெய்வம் கைவிடாதுன்னு. ஆனா எந்த தெய்வமும் கைவிடாது, புரியுதா? ஏன்னா இந்த பிரபஞ்சம்தான் தெய்வம், கடவுளுங்கிறது பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சம் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு தான் நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்கு. ஸோ இந்த பிரபஞ்சம் பூமிக்கு உள்ள வரோம்னாக்க அந்த பிரபஞ்சம் நம்மளை எப்பவுமே காப்பாற்றும். அதுதான் பஞ்சபூதங்கள் வழியாக நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு இது எல்லாமே உண்டு, இறைவன் படைத்திருக்கான். ஸோ அந்த பிரபஞ்சம் நம்மளை காப்பாற்றும். அந்த வெள்ளந்தி மனசோட நீங்கள் இருக்கீங்களே, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, சக்ஸஸ் எல்லாமே. 7/11/2025 முதல் 17/11/2025 இருக்கலாம். ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான யோகம் கண்டிப்பாக வரும். பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டம் யோகம். அதாவது ரொம்ப என்ன வேலையை நீங்கள் தொட்டாலும் அது வந்து ஒரு வருமானத்தை கொண்டு வரும். நீங்கள் சாதாரணமாக செய்வீங்க, அதெல்லாம் அற்புதமாக முடியும். கடினமான வேலை அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் ரொம்ப எளிதாக செய்து முடிப்பீங்க, ரொம்ப ஈஸியாக. அது எல்லாருக்குமே உண்டு. நமக்கு எது கஷ்டம்னு நினைக்கிறோமோ அது இன்னொருத்தருக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படித்தான் உலகமே படைக்கப்பட்டிருக்கு, புரியுதா? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இந்த வேலை நமக்கு பலு அப்படின்னு, ஆனால் அடுத்தவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். அதேமாரி அடுத்தவன் எளிதுன்னு நினைப்பான், அவன் வந்து அவன் பலம் ரொம்ப இது அப்படின்னு பலுன்னு நினைப்பான். ஆனால் அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சர்வசாதாரணமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான யோகங்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. 18/11/2025 முதல் 25/11/2025 இருக்கலாம். 6, 9 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதாவது பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் பாக்யாதிபதி 6, 9 கூடையவர். அப்ப இந்த காலகட்டத்துல உத்தியோகத்துல உங்களுக்கு எதிர்பாராத ஒரு உயர்வு கண்டிப்பா இருக்குங்க.
திடீர்னு நீங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சு முடிப்பீங்க, இப்பதான் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்னொரு இன்க்ரிமெண்ட் வரும். அப்போ உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் தந்தையார் இந்த நேரத்துல ஆதரவா இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள், மூத்த உடன்பிறப்புகள், அதாவது சகோதர சகோதரிகள், அண்ணன் அண்ணி, அதே மாதிரி அக்கா, அவங்கெல்லாம் ரொம்ப உங்ககிட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அவங்க மூலமா சில காரியங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சரி, பரிகாரமா என்ன பண்ணணும்னா சிவன் கோயிலுக்கு போங்க. நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாயந்தரமோ என்ன எப்போ வேணாலும் போட்டு வாங்க, பிரச்சனையே இல்லை. எதுக்காக காலையில நம்ம மென்ஷன் பண்றோம் அப்படின்னா, நம்ம மத்தியானம் சாப்பிட்ருவோம் கரெக்டாக. அது சைவமோ அசைவமோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அதனால தான் சாயந்தரம் போய் விளக்கு போடுறதுங்கிறது ஒரு மத்தியமான பலன் அப்படிங்கிறனால தான் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நேராக போயிட்டு போட்டு வந்துடலாம். முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக, ஏன்னா உத்தியோகம் தொழில் அப்படின்னு நம்ம அந்த இதுக்காக ஸ்ரத்தையாக போகும்போது கண்டிப்பாக சாயந்தரம் போய் போட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய், சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.